வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். Welcome back to our channel. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், எந்த ரீடிங் பார்க்க போகிறோம்னா கன்னி ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். அதிலும் ஸ்பெசிஃபிக்காக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் அடுத்து என்ன நடக்க போகுது, what next in your relationship, அதுதான் பார்க்க போகிறோம். ஓகே, அண்ட் உங்கள் பர்சன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சீக்ரெட் மெசேஜஸும் பார்க்க போகிறோம், ரைட்? ஸோ இந்த மெசேஜஸ் ரீடிங் பார்த்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு தெரியறதுக்கு. இந்த ரீடிங் ஒரு ஜென்ரலான ரீடிங் அண்ட் இந்த மாதிரியான பர்சனல் ரீடிங் கைடன்ஸ் வேணும்னா டிஸ்பிளே த்ரூ வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ கன்னி ராசி இருக்கும். இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்பினுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். What's the current status in your relationship? So கன்னி ராசி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன? The Fool, the Eight of Swords. Current status, நிறைய பேர் பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருப்பீங்க. நிறைய பேர், நிறைய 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 90% பேர் பிரேக்கப் சுச்சுவேஷனில் தான் இருக்கிறீங்க. 10% தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை புதுப்பிக்கணும் பார்க்குறீங்க. இது வந்து ஒரு நியூ பிகினிங்காக கொண்டு போகணும். இதில் கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் பேட்டர்னை மாற்றணும். மாற்றலைன்னா இது நம்மளுக்கு பிரச்சனையாக போயிடும். இப்படியே போகக்கூடாது, இந்த ரிலேஷன்ஷிப் இப்படி போகவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இது ஒரு கரண்ட் ஸ்டேட்டஸாக இருக்குது. நிறைய பேர் 90% பேர் பிரேக்கப்பில் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் அடுத்த மூவ் என்ன, புதுசாக வேறு என்ன பண்ண முடியும் உங்களோட லைஃப்பில்? பட் இப்படி அடுத்த மூவ் எடுத்தாலும் ஒரு புதிய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போனாலும் இந்த ரிலேஷன்ஷிப்னுடைய விஷயம் ஏதோ ஒரு விஷயம் உங்களை பிளாக் பண்ணி நிறுத்துது சில பேருக்கு, 90% பேருக்கு, right? See again and again இந்த ரிலேஷன்ஷிப் உங்களை பிளாக் பண்ணுது. இந்த நிறைய பேருக்கு எக்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், அதுக்காக பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு இப்போ பிரேக்கப் ஆன ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், பார்ப்பீங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் உங்களை பிளாக் பண்ணுது, உங்களை ஸ்டக் பண்ணுது, உங்களை உங்கள் மைண்ட் ரீதியாக ஸ்டக் பண்ணுது.
என்னடா இது லைஃப்பை மாற்றிட்டோம், நம்மளோட ப்ராக்டிக்கல் லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டோம், வேறு இடத்துக்கு போயிட்டோம், வேற ஒரு பொசிஷன் போயிட்டோம், பட் இருந்தாலும் ஸ்டில் இந்த ரிலேஷன்ஷிப் நம்மளை இன்னுமே மைண்டில் ரூயின் பண்ணிகிட்டே இருக்கு, என்னதான் இது, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் இந்த 10% இருக்கிறீங்களே, உங்கள் பர்சனை நிறைய மிஸ் பண்ணுவீங்க, உங்கள் பார்ட்னரை நிறைய நிறைய மிஸ் பண்ணுவீங்க. ஸோ எங்கே இப்படியே போனால் எங்கே என் பார்ட்னரை இழந்துருவேனோ அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஏக்கம், பரிதவிப்பு, பயம் இருக்குது. ஸோ இப்போ அதனால என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு நியூ ஸ்டைலில் கொண்டு போகணும், இல்லைன்னா வந்து இது ரொம்ப கேள்விக்குறியாயிடும் அப்படின்றது இந்த 10% பேர் நினைக்கிறீங்க. ஓகே, கன்னி ராசி. ஓகே, ஸோ ஒரு கம்பேட்டிபிளான ஒரு லவ் தான் வேணும்னு நினைக்கிறீங்க. உங்களை புரிஞ்சுக்கணும், உங்களை வேல்யூ பண்ணணும், உங்களை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க எப்படி உங்க பார்ட்னர் கொண்டாடுறீங்களோ அந்த மாதிரி உங்க பார்ட்னர் உங்களை கொண்டாடணும். ஸோ அப்படியான ஒரு லவ் வேணும். ஒன் சைடாக மட்டும் போயிட்டே இருக்கக்கூடாது. என்னை வந்து என் பார்ட்னர் ரொம்ப மதிக்கணும், என்ன மரியாதை நடத்தணும், இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ரைட்? சி, என்ன சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக பார்க்கணும், என்ன அவங்க சக்ஸஸிவ் பர்சனாக பார்க்கணும். இந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நான் காரணம்ன்றதும் அவங்க புரிஞ்சுக்கணும். அண்ட் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் தான் எனக்கு வேணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபெயிலியரை கொடுத்துட்டு போகிற பார்ட்னர் எனக்கு வேண்டாம். எனக்கு ஒரு பெயினை கொடுத்துட்டு போகிற, என் மைண்டை ஸ்ட்ரக் பண்ணுற பார்ட்னர் வேணாம். எனக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய பார்ட்னர் தான் எனக்கு வேணும். ஸோ சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப் தான் வேணும். அதை நோக்கிய பயணங்களை தான் நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்றது தான் இருக்குது. இப்போ உங்களோட கரண்ட் சுச்சுவேஷன், ரிலேஷன் சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குது. ரைட்? 10% பேருக்கு இதை சக்ஸஸ் பண்ணணும். எப்படியா சக்ஸஸ் பண்ணணும்? என் பார்ட்னரை என்ன என் மனசை புரிஞ்சிக்க வைக்க நான் பார்ப்பேன், என்னை வேல்யூ பண்ண வைக்க பார்ப்பேன். அதுக்கான விஷயத்த நான் கண்டிப்பாக கையில் எடுப்பேன், நான் சக்ஸஸ் பண்ணுவேன். நிறைய பேருக்கு எக்ஸ் ரிலேஷன்ஷிப்லேருந்து, பிரேக்கப் ஆன ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வரணும், ஒரு நல்ல லைஃப்குள்ளே நான் போகணும். ஸோ அந்த லைஃப்லையாவது எனக்கு ஒரு நல்ல சோல்மேட், நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் எனக்கு கிடைக்கட்டும், அது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் லைஃபும் ரிலேஷன்ஷிப்பும் போகட்டும், அப்படியான ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு கரண்ட் ஸ்டேட்டஸ் தான் இருக்குது. ஸோ கன்னி ராசி, இப்போ உங்களுடைய இது ரிலேஷன்ஷிப்ல ஓகே நெக்ஸ்ட் லெவல் எப்படியா இருக்கும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். King of wands. Okay, So Kanni Rasi, Five of Swords, and we have King of Cups, and we have Ace of Swords, and we have Three of Cups, and we have. So அடுத்து என்ன நடக்கும்னா அதுதான், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பர்சனல் லைஃப் இப்படியான ஒரு விஷயத்தை நோக்கி போக போகிறீங்க. ஓகே, அந்த 10% பேருக்கு வேணால் 10% இருக்கிறீங்க இல்லையா, இந்த ரிலேஷன்ஷிப் லாங்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதாவது ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் உண்மையாக நியூ பிகினிங் இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் வேணால் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி இல்லை ஒரு கிளாரிட்டியோட நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணலாம். ஆனால் அந்த 90% பேருக்கு அடுத்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன நடக்கும்ன்ற போது கண்டிப்பாக இதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுவீங்க அப்படின்னு தான் இருக்குது. ஒரு new relationship, new life, new circle, new peoples, new community, new friends circle, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி தான் வந்து போவீங்க. அதாவது தனிப்பட்ட நபரினுடைய அந்த ஒரு வாழ்க்கை, ஸோ அந்த ஒரு ஆசைகள், வாழ்க்கை ஆசை நிறைவேறுதல், லைக் இந்த மாதிரியான விஷயத்தை நோக்கி தான் வந்து போக போகுது. ஓகே, உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் இதை சரி செய்யறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. அதுக்கு மற்றவங்களுடைய சப்போர்ட் எதிர்பார்ப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்களா, ஃபேமிலி சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா, ஸோ என் பார்ட்னருக்கு அவர் என்ன செய்கிறாருன்றதை நான் புரிய வைக்கணும், அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கிறத நான் புரிய வைக்கணும், அவங்கள வந்து நான் கிளியர் பண்ணணும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் இப்படி போகிறதுக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும், நல்லா போகிறதுக்கும் நான் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும். அதனால் கொஞ்சம் அதுக்கான டைம், அவருக்கான அந்த போக விட்டு பிடிக்கிறது, இப்படியான விஷயம் நீங்கள் வந்து நடத்துவீங்க, பண்ணுவீங்க, நடக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பில். அடுத்து மற்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து மூவ் ஆன் ஆகிட்டு புதிய லைஃப்க்கு போகிறதான விஷயங்கள் தான் நடக்கும். ஓகே, ஸோ புது லைஃப்குள்ளே போகிறதுக்கான விஷயத்த மட்டும்தான் பண்ண போகிறீங்க, ரைட்? என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அதை இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் விட்டு கொடுக்கவும் ரெடி. இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு எதுவும் கொடுக்கலன்னா இதை நான் விட்டு கொடுத்துட்டு நான் வெளியே போகிறது நல்லது. அப்படி தான் நீங்கள் இருக்க போகிறீங்க, இதுதான் பண்ண போகிறீங்க. அடுத்து இதுதான். ஓகே, ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்கும்னா, அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் இழந்தால் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னா okay fine, I'm go with it, அவ்வளோதான். சில பேர் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படியா நான் சக்ஸஸ் பண்ணுறேன், நான் இதை கையில் எடுக்கிறேன், இதை எப்படியாவது ஏதாவது ஒரு மேனிப்புலேட் பண்ணி நான் இதை சக்ஸஸ் பண்ணுறேன், புதுசாக ஒரு டைமென்ஷனை கொண்டு போகிறேன் அப்படின்னு இறங்க போகிறீங்க. அப்படிதான் சில பேருக்கு போக போகுது, ரைட்? ஓகே, இப்போ உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு தரக்கூடிய சீக்ரெட் இன்டைரக்ட் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கன்னிராசி, what's your person's messages?
Messages. Okay. Emotions overwhelm me. You are so different from everyone around me. I can't make a decision. இதுதான் விஷயம். I'm obsessed with you. Life without you is hopeless, dark and depressing. I miss your light. Don't treat me the way you do. I don't deserve it. Right. இதுதான் விஷயம். இப்போ பார்ட்னர் இருந்தாலும் உங்களுக்கு சீக்ரெட்டாக தரக்கூடிய மெசேஜஸ் இமோஷ்னலி ரொம்ப வந்து ஓவர்வெல்ம்டாக இருக்கிறாங்க. பட் அதை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல, அதற்கான ஆக்ஷனும் எடுக்க முடியல. ஓகே, அண்ட் எந்த டிசிஷனும் அவங்களால எடுக்கவும் முடியாது. அண்ட் இருந்தாலும் உங்கள் மேலே அப்சசிவாக இருக்கிறாங்க. நீங்கள் இல்லாத அந்த லைஃப் கண்டிப்பாக ஹோப்லெஸ்ஸாக, டார்க்ஃபுல்லாக இருக்கும், டிப்ரெஸிங்காக இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சால் கூட அவங்களால எந்த டிசிஷனும் எடுக்க முடியல. மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சன் அவங்களுக்கு, அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு character, the way you are. And so நீங்கள் அவங்கள அதே மாதிரியான ஒரு விஷயத்தில் லைக் அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்க்கு எந்த டிசர்விங்கும் இல்லை. ஸோ அதனால் இது வேண்டாம் அப்படின்றது தான் ஒரு விஷயம். ஓகே, அண்ட் நீங்கள் அவங்க உங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அந்த மாதிரி நீங்கள் அவங்கள ட்ரீட் பண்ண வேண்டாம், அது எனக்கு டிசர்விங்கான ஒன்று கிடையாது அப்படின்றதும் அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இது கைண்ட் ஆஃப் ஒரு டாமினன்ட்டையும் குறிக்கும், ஒரு கிளாஷஸையும் குறிக்கும், ஆர் ஏதோ ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸையும் குறிக்கிற மாதிரி இருக்குது. ரைட், உங்களுக்கு எப்படி அது ஒரு ஒருத்தருக்கும் ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரைட், ஸோ கன்னி ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.